இந்த வீடியோவில் panangkilangu எப்படி சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே panangkilangu வந்து அவிச்சு தான் சாப்பிடுவாங்க, சுட்டு சாப்பிட்றது கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம எதுக்காக இதை வந்து அவிச்சு சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்றது பெட்டர்னு சொல்கிறோன்னா, அவிச்சு சாப்பிடும்பொழுது அது என்ன ஆகும்னா சீக்கிரம் வீணாகிடும். ஆனால் சுட்டு சாப்பிடும்பொழுது அது சீக்கிரத்தில் வீணாகாது. அவிச்சு சாப்பிடும்போது வீணாகாமல் இருக்கிறத நம்ம வந்து வெயிலில் காய வைப்போம். ஆனால் இது வந்து வெயிலில் காய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. panangkilangோட சீசன் வந்து முடிய போகுது. அதனால் வந்து panangkilangu எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிட்டு, அதாவது நீங்கள் பச்சையாகவே வாங்கிட்டு இது மாதிரி நீங்கள் வந்து சுட்டு சாப்பிட்லாம். இல்லை உங்கள் ஏரியாவில் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நம்மள்ட்ட இருக்க கிழங்கெல்லாம் பிடுங்கி இது மாதிரி நான் வந்து கொஞ்சம் அலசிக்கிறேன். ஏன்னா சீசன் முடிகிறதுனால கொஞ்சம் அந்த தோலெலாம் வந்து வீணாயிருச்சு. அதனால் வந்து நான் அலசிக்கிட்டேன். அலசி கொஞ்சோண்டு மண்ணை வந்து குமிச்சு வச்சுட்டு அதில் வந்து கொப்பரைக்காய் அப்படியே அந்த panangkilangu வந்து ஒன்று ஒன்றா அப்படியே குத்தி வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மேலே கொஞ்சம் சருகு, தூசி, வைக்கோல் இதெல்லாம் போட்டு அதை வந்து பற்ற வைக்க போகிறோம். அப்போ தான் என்ன பண்ணுவோன்னா அந்த கிழங்கு வந்து வேகும். அடிப்பக்கத்தெல்லாம் வேக வச்சதுக்கப்புறம் மறுபடியும் முனி பக்கத்தை வேக வைப்போம். இப்போ என்ன தூசி, வைக்க இதெல்லாம் மேலே போட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இதில் நெருப்பு பற்ற வச்சுருவோம். இப்போ அது என்ன ஆகும்னா அந்த சூட்லேயே வந்து வேக ஆரம்பிச்சிடும். இது வந்து சின்ன பிள்ளைல இது மாதிரிலாம் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இது மாதிரி சீசனுக்கு சீசன் இது மாதிரி சுட்டு சாப்பிட்றது இது எப்படி இருக்குன்னு நீங்களாம் பாருங்கள். நம்ம வந்து அவிச்சு சாப்பிட்றத விட இந்த சுட்டு சாப்பிட்றது வந்து உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்சு சாப்பிட்ற கிழங்கோட சுட்டு சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஏன்னா பற்ற வச்சாச்சு, நல்லா எரிஞ்சிட்டு இருக்குது. கொஞ்சம் நம்ம அதை பற்ற வைக்கும் போது பார்த்துக்கணும். ஏன்னா கிராமப்புறத்துலலாம் பக்கத்துலலாம் வந்து வைக்க போகிறலாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக தான் அதை பார்த்து பற்ற வைக்கணும். அதனால் கொஞ்சம் காற்று அதிகமாக அடிச்சது அப்படின்னா மொத்தமாக பிடிச்சிக்கும் எல்லாமே. அதனால் பார்த்துக்கணும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக எரிய எரிய வந்து அது வேகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் வைக்கலோ ஏதாச்சும் அதில் நம்ம வந்து போட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து வேகாமல் நமக்கு அப்படியே பச்சையாகவே இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வைக்க இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து தொடர்ந்து பற்ற வச்சு எரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் ரொம்ப எரிய வச்சாலும் என்ன ஆகும்னா நமக்கு மேலே தோல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. தோல் இருந்தது அப்படின்னா தோல் தான் கருகும், உள்ள இருக்க கிழங்கு வந்து நல்லபடியாக வெந்திருக்கும். ஸோ இதில் வந்து தோல்லாம் வீணாயிடுச்சு, சீசனோட எண்டுனால வந்து தோல் வீணாயிடுச்சு. அதனால் தோல் எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டேரெக்டாகவே பற்ற வைக்கிறேன். அதனால் கொஞ்சம் கறி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹீட்டை வந்து கொடுக்குறேன். நான் panangkilangu வந்து பொதுவாகவே வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது, சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது என்னென்னு நமக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து அதை ரியலிட்டிக்காக வந்து panangkilangula வந்து நான் ஒரு எனக்கு குணமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஷன் வந்து டைட்டாக போகும் சில பேருக்கு வந்து ஹீட்டுனால கண்டினியூஸாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து அது மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ அது வந்து நமக்கு கிளியர் ஆகணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் panangkilangu சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு, ஏன்னா ஃபைபரு panangkilangu. So அது வந்து இந்த ஃபைல்ஸ் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து மோஷன் டைட்டாக போகிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து சாப்பிட்டாக்கா அவங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபைபர் கொஞ்சம் அந்த குடலுக்கெல்லாம் நல்லதுங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். panangkilangu அப்படின்னோடனே தான் நமக்கு ராமநாதபுரம் தான் ஞாபகத்துக்கு வரும். ராமநாதபுரத்தில் தான் வந்து அதிகளவு பனைமரம் இருக்குது. அதே மாதிரி அந்த பனை மரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எல்லா பொருளுமே நமக்கு பயன்படக்கூடியது தான்.
நமக்கு வந்து நுங்கு சாப்பிட்றதா இருக்கட்டும், ஒரு வெயில் தாகத்தை தணிக்கிறதுக்காக, அப்புறம் அது பனங்கிழங்கா இருக்கட்டும், அப்புறம் பனங்கருப்பட்டியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பனை மட்டை வேலி அடிக்கிறதுக்கு பயன்படும், வீடு கட்டுறதுக்கு பயன்படும், இல்லை பனஞ்சீரா அது வந்து வீடு கட்டுறதுக்கு பயன்படும். ஸோ அது மாதிரி பனை மரம் வந்து ஒரு நல்ல மரம். ஸோ தண்ணியை வந்து தேங்கி அதோட கீழே இருக்க வேர் பகுதியிலேருந்து தண்ணியை வந்து அப்படியே கட்டுக்கோப்பாக வச்சுக்கும் தண்ணியை, அதை வந்து விடாது. அது கிராமப்புறத்துலலாம் அதிகமாக இருக்கும். சிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு இல்லை தவிர மற்றபடி பனை மரத்தை பற்றின எல்லா விஷயங்களும் அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் வந்து panangkilangu வந்து ஒரு நல்ல ஒரு லோ காஸ்ட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருள். அதை வந்து முடிஞ்சளவு வாங்கி சாப்பிடுங்க. இது சுட்ட கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்திருக்கு. ஆனால் முனிப்பகுதியில் மட்டும் வேகாத மாதிரி இருக்குது. ஆனால் அடிப்பகுதியில் நல்லா வெந்திருக்கு. நம்மளோட யூடியூப் பக்கத்துக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இது மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸு, இந்த வில்லேஜ் சம்மந்தமான எல்லாமும் நம்ம தொடர்ந்து நம்மளோட வீடியோ சேனல் நமக்கு வந்து வந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி panangkilangu நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.